வஃபாத் தாகிற போது எந்த வசியத்தும் செய்யவில்லை அதாவது எனது மரணத்திற்கு பின்னால் நீ இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் எதுவும் சொல்லவில்லை இப்போது நான் என்னுடைய தாயிக்காக வேண்டி ஏதாவது சதகா செய்தால் அந்த சதகா அவர்களுக்கு பலன் தருமா என்று கேட்கிறார் நபிசல்லாலு சொல்லும் பதில் சொல்லுகிறார் சொல்லுகிறார்கள் கால நம் ஒலிக பில்மா ஆம் நிச்சயமாக உனது தாய்க்கு நீ செய்யும் தர்மம் பலன் தரும் உனக்கு தண்ணீர் தர்மம் செய்யுமாறு நான் உனக்கு அறிவுறுத்துகிறேன் என்று நபிசல்லாஹூ அலைகி வசல்லம் சொன்னதன் பேரில் தனியாக ஒரு கிணறு வெட்டி பொதுமக்களின் உபயோகத்திற்கு அந்த தண்ணீரை ஆக்கிவிட்டு சொன்னார் உம்மி தாய்க்கு இதன் நன்மை சேரட்டும் என்று சொன்னார் இது சையான ஹதீசிலே பதிவாக இருக்கிறது இறந்து போன ஒரு தாயாருக்கு அவருடைய வாரிசுகள் என்ன தர்மம் செய்தாலும் அந்த தர்மத்தை தன்னுடைய தாய்க்கு தகப்பனாருக்கு மருகூமானவர்களுக்கு எத்தி வைக்க முடியும் இறந்து போனவர்களுக்கு எந்த நன்மையும் போய் சேராது என்றெல்லாம் பரவலாக விஷமத்தனமாக பிரச்சாரம் செய்யப்படுகிற இந்த காலத்தில் இந்த நபி மொழியும் இதை ஒட்டி வரக்கூடிய அடுத்த விளக்கங்களும் மிகுந்த முக்கியத்துவத்தை பெறுகிறது நாம் இந்த ஒரு கேள்வி மட்டும் இன்றைக்கு வைக்கவில்லை இது குறித்து கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளையும் முதலில் பார்த்துவிடலாம் யார் யாரெல்லாம் இறந்து போனவர்களுக்கு நன்மையை சேர்ப்பதை குறித்து நபிசல்லா அல்ல இடத்தில் கேட்டார்கள் அதற்கு நாயகம் என்னென்ன பதில் எல்லாம் சொன்னார்கள் என்று பார்க்கிறோம் சித்தா என்கிற சகியான ஆறு கிரந்தங்களில் ஐந்து கிரந்தங்களில் பதிவாகியிருக்கிற இருக்கிற மிகவும் சகியான ஹதி அப்பாஸ் ரதி அல்லா கொண்டவர்கள் அறிவிக்கிறார்கள்

கிணறு தோண்டி அதன் நன்மையை கபருக்கு சேர்க்கிறார் இந்த ஹதீஸ் புனா பாசிரதி எல்லா ஒண்ணு ஹதீஸ்ல அம்மா வைக்காம போன ஒரு மாச நோன்பை வாரிசு கதா செய்யலாமான்னு கேக்குறாங்க கடனை அடைப்பது எப்படி உன் மீது கடமையோ நீ அடைப்பாயோ அது போல செய் என்று சொல்லிவிட்டார்கள் சல்லாக வலிவர் செல் இரண்டு ஹதீஸுகள் உங்கள் கவனத்திற்கு தந்திருக்கிறோம் இப்ப மூணாவது நபிமொழி புஹாரி ஷரீபிலே பதிவாக இருக்கிறது சுதனே நெசாயிலே பதிவாக இருக்கிறது இதுவும் இமுன் அப்பாஸ் சதி அல்லாஹ் அங்கும் அறிவிக்கிறார்கள் ஒரு பொம்பளை ரிசூல் வர்றாங்க ஜுஹைனா அப்படின்னு ஒரு குடும்பம் அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் ரிசூல்ல்லாட்ட வர்றாங்க வந்து அந்த பெண் என்ன கேட்குறாங்க பகாலத்தியார் ருசூல் அல்லாஹ் இன்ன உம்மி நெதரத் அண்ட் தஹெஜ பலம் தஹ் ஜ எங்க அம்மா ஹஜ் பண்ணணும்னு நேர்ச்ச பண்ணி வச்சிருந்தாங்க ஹஜ்ஜுக்கு போறதாவும் இருந்தாங்க ஆனா திடீர்னு மவுத் ஆயிட்டாங்க ஹஜ் செய்ய முடியல அவங்களுக்கு பதிலா நான் ஹஜ் செய்யட்டுமான்னு இந்த பொம்பளை கேக்குது பதிலி ஹஜ்னு சொல்றமல்ல இறந்தவர்களுக்கு பகரமாக ஹஜ் செய்தல் நான் செய்யட்டுமான்னு கேக்குறாங்க ஜுஹைனா குடும்பத்தை சார்ந்த பெண் இப்ப நபிசல்லா அலிசல்லம் மேல சொன்ன அதே பதில் தான் உங்களுடைய உன்னுடைய அம்மாவின் மீது கடமையா இருந்து அந்த ஏதாவது பொருளாதார கடனா இருந்தா அந்த கடனை நீ அந்த அம்மா இது அடப்பியல்ல கடன் நீ வந்து கண்டிப்பா கடனை ஹஜ் அடைக்கலான் நபிசல்லு வசல்லம் மர்ஹூமானவர்களின் பெயரால் அவர்களின் கபர்களுக்கு நன்மையை சேர்க்க அனுமதி தருகிறார்கள் என்பதை இந்த நபி மொழியிலே பார்க்கிறோம் இதுவரை மூணு ஹதீசாச்சு ஒன்னு இறந்தவர்கள் பேரில் சதகா இன்னொன்னு இறந்தவர்கள் மீது இருந்த நோன்பு மூணாவது இப்ப ஹஜ்ஜுக்கு நேர்ச்சி பண்ணி ஹஜ் செய்யறதுக்குள்ள மௌத்தா போயிட்டாங்க அந்த ஹஜ் இந்த மூணுக்கு அப்புறம் இன்னொன்னு இதே மாதிரி ஒரு ஹதீஸ் ஆனா அதை கேட்டது ஒரு பெண் தன்னுடைய தந்தைக்கு கேட்டாங்க அப்பவும் ரசூல்லா சொன்னாங்க உன்னுடைய தந்தைக்காக நீ ஹஜ் செய்ய அப்படின்னு சொல்லி நபி சொல்லா அலி சொல்லம் சொல்லிட்டாங்க இப்ப இதெல்லாம் போக அவர்களுடைய கபர்களுக்கு எதுவெல்லாம் சேருமோ நன்மைகளாக சேருமோ அவைகளை குறித்து நாம் இந்த ஹதீசுகளை வைத்துக்கொண்டு கொண்டு விரிவாக பார்க்கிறோம் சுமார் நாற்பது ஹதீசுகள் நாற்பது ஹதீசுகள் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்து போனதற்கு பின்னால் கபரிலே உயிருள்ளவர்களால் நன்மையை சேர்க்க முடியும் என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது அத்தனை ஹதீஸுகள் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் பிரபலமான ஒரு நபிமொழி எந்த வகையிலெல்லாம் ஒரு மையத்துக்கு நம்மாலே நன்மையை சேர்க்க முடியும் சொன்னனை இப்னுமாஜாவிலே பதிவாக இருக்கிற ஒரு ஹதீஸ் இன்னமிம்மா எல்ஹகுல் முஃமின மின் பாதி மௌதிகி மின் அமலிகி வ ஹஸனாதிகி ஒரு மனிதர் மௌத்தானதற்குப் பிறகு அவருடைய கபருக்கு போய் சேருகிற நன்மைகளில் முக்கியமானது இல்மன் நஷரகு அவர் பரப்பிய கல்வி அது போய் சேரும் அதுக்கப்புறம் வலதன் சாலிகன் தரக்கஹு அவங்க விட்டுட்டு போன நல்ல பிள்ளைகள் அவங்க துவா செய்வாங்க அந்த துவா போய் சேரும் முஸஹஃபன் வர்ரஸஹு அவர்கள் பதிப்பித்து போன புத்தகங்கள் இஸ்லாமிய நூல்கள் கிதாபுகள் குரான் இது போன்ற ஏடுகள் அதனுடைய நன்மை போய் சேரும் அவ் மஸ்ஜிதன் பனாகு அவர்கள் வாழ்க்கையில கட்டி வைத்த பள்ளிவாசல் அதில தொழக்கூடியவர்களின் நன்மை இந்த பள்ளிவாசலை கட்டி வைத்தவர்களுக்கு போய் சேரும் அவ் பைத்தன் சபீலி பனாகு வழிபோக்கர்களுக்காக வெளியூர்காரர்களுக்காக சத்திரம் மடத்தை போல ஏதாவது இவர் கட்டி வைத்த அறைகள் அந்த கட்டடம் அதனுடைய நன்மை போய் சேரும் நகுரன் அஜராகு பொதுமக்களின் நன்மை கருதி இவர் தோண்டி வைத்த ஆறு போய் சேரும் அதுக்கடுத்தது போய் சேரும் இப்படி ஏழு வகையான போய் சேருகிற விஷயங்களை எல்லாம் பட்டியலிட்டு அருநாயகம் சல்லுள்ளாஹு அலி வசல்லம் அவர்கள் அதை கூறி அவ்வாறு செய்வதற்கு வலியுறுத்துகிறார்கள் இன்றைக்கு இறந்து போனால் அப்படியே தூக்கி போட்டுறதுதான் அவ்வளவுதான் அவங்களுக்கு அதுக்கப்புறம் ஒண்ணும் கிடையாது அவன் வாழ்க்கையில செஞ்சது மட்டும்தான் அவனுக்கு வேற எந்த நன்மையும் செய்யாத போய் சேராது என்றெல்லாம் பரப்பிவிடப்பட்ட தவறான பிரச்சாரங்களால் இன்றைக்கு மௌத்தானவர்களுக்கு போய் சேருகிற நன்மைகள் குறைந்திருக்கிறது அல்ல பாதுகாக்க வேண்டும் பெற்றோர்களுக்கு இறந்து போனதற்கு பிறகு துவா செய்யாத பிள்ளைகள் இருக்கிற ஒரு தலைமுறை இன்றைக்கு உருவாகியிருக்கிறது அந்த பெற்றோர்கள் பாவம் உண்மையாகவே பரிதாபம் அவர்களுடைய நிலைமை மார்க்கமெல்லாம் தெரிந்தேன் என்று சொல்லுகிறான் ஆனால் பெத்த தாய் தகப்பனுக்கு துவா செய்யறது இல்ல காரணம் அதுவெல்லாம் போய் சேராது அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு தவறாக வழிநடத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம் முதல்ல நாம புரிஞ்சுக்கணும் விட தங்களுடைய கபர்களில் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் ஏதாவது நன்மை வரும் என்று எதிர்பார்க்கிறார்கள் எந்த அளவிற்கு அதிசகரில் வருகிறது என்றால் தண்ணீரிலே மூழ்கி போன ஒருவன் தன்னை காப்பாற்றுமாறு கைகளை தூக்கி கொண்டு யாராவது காப்பாற்றுங்களேன் என்று அலறுவான் அல்லவா கைகளை தூக்கி காட்டுவான் அல்லவா மூழ்க போகிற அந்த அபாயத்தில இருந்து தன்னை மீட்டுக் கொள்ளுவதற்கு போராடுவான் அல்லவா அதுபோல போல மவுத்தானவர்கள் உயிருள்ளவர்களிடமிருந்து நன்மைகளை கபிரலை எதிர்பார்க்கிறார்கள் அவர்கள் துவாவுக்கு தேவையானவர்களாக இருக்கிறார்கள் உயிருள்ளவர்களை விட அதிகமாக அதனால் தான் வஃபாத்தானவர்களுக்காக மருகூம்களுக்காக துவா செய்ய வேண்டும் குறிப்பாக மருகூம்களில் உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுடைய குடும்பத்தினர்கள் துவாவே போய் சேராதுன்னு வேற பிரச்சாரம் பண்றாங்க சரியான ஹதீஸ்ல பதிவாக இருக்கிறது மறுமையிலே சுவனத்துல இருக்கிற ஒரு மனிதர் அவருக்கு திடீர்னு சுவனத்துல உள்ள அந்தஸ்து கூட்டப்படும் சுவனத்துல பல கிரேட் இருக்கு இல்லையா பல கேட்டகரி அதுல கீழ் நிலையில இருந்து அவர் திடீர்னு மேல்நிலைக்கு தரஜா உயர்த்தப்படுகிறது அப்ப அவர் கேட்பார் என்ன திடீர்னு இந்த தரஜாவுக்கு உயர்த்துறீங்களே மலக்குகள் மூலம் பதில் வரும் கீழே இருக்கிற உயிரோடு இருக்கிற உன்னுடைய குழந்தைகள் நீ விட்டு வந்த மக்கள் உனக்கு செய்கிறது ஆவால் இந்த அந்தஸ்து உயர்த்தப்பட்டது என்ன தெரியுது இறந்து போல பெற்றோர்களுக்காக வேண்டி மருகுமானவர்களுக்கு இங்கே இருப்பவர்களின் கேட்கிறது ஆவில் சுவனத்தின் அந்தஸ்து வரை உயர்த்தப்படுகிறது என்பது இங்க கவனத்திற்குரியது